ஏங்க, உங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப் எடுத்து கொடுங்க.
ம் இந்தாம்மா.
ஏன் கேட்டோடனே கொடுக்காம இவ்வளோ லேட்டாக தரீங்க? என்ன டெலீட் பண்ணீங்க?
உன் சந்தேக மயிரை தூக்கி குப்பையில போடு. எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டே இருக்கா. சை.
என்ன இவர் தனியாக சிரிக்கிறாரு? என்னதுங்க?
ஏய், மற்றவங்க பிரைவசியில் உள்ள வரக்கூடாதுன்னு தெரியாதா?
மற்றவங்களா?
போம்மா அந்த பக்கம், என்னை கொஞ்சம் தனியா விடு. ஓ, நீதானா? பயந்துட்டம்மா.
ம், நான் தான். ஏன் என்னை தவிர வேற யாராச்சும் இந்த வீட்டுக்கு வருவாங்களா என்ன? மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அது தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இப்போ அது உங்களுக்கு சரின்னு தான் தோணும். நீங்கள் வெளியே இருக்கிறவங்கள தான் உண்மைன்னு நம்பி கூட இருக்கிறவங்கள தொலைச்சிடாதீங்க. அப்புறம் வாழ்க்கையே பொய்யாயிரும். புதுசாக வரப்போகிறவங்க வாழ்க்கையை மாற்ற போகிறதும் இல்லை, கூட இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கையை அழிக்க போகிறதும் இல்லை. புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன்.